அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வருமானத்திற்கு அதிகமாக ஒன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாயில் சொத்து சேர்த்த வழக்கில் பொன்முடியும் அவரது மனைவிக்கும் சிறை தண்டனையானது விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் தண்டனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி தற்பொழுது மேல்முறையீடு செய்துள்ளார். பொன்முடி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை பற்றின மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகதீஷ் வழங்க கேட்கலாம். ஜெகதீஷ், வணக்கம். விவரங்கள் என பகிரலாம்.
வணக்கம் தீபிகா. சொத்து குவிப்பு வழக்கில் வந்து சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடி அவர்களை குற்றவாளி என அறிவித்தது. மூன்றாண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி அவர்கள் மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. இந்த வழக்கோட சாராம்சம் பாத்தீங்கன்னா, கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோரு வரை இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான காலகட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்த போது வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வந்து சொத்து சேர்த்ததாக அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் வந்து பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சியை வந்து விடுதலை செய்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பினை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் வந்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து விசாரித்து வந்தார். இருவரோட விடுதலையும் வந்து இருவரோட விடுதலையும் ரத்து செய் இருவரோட விடுதலையை செய்த சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பை வந்து ரத்து செய்து கடந்த பத்தொன்பதாம் தேதி வந்து கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து தீர்ப்பளித்தார். அதே போல இருவரையும் குற்றவாளிகள் என அறிவித்ததோடு தண்டனையும் வழங்கியிருக்கார். அதாவது வந்து மூன்று மூன்று மாதம் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் வந்து இருவருக்கும் வழங்கினார். பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி இரு ரெண்டு பேருக்குமே வந்து தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் வந்து விதி தீர்ப்பளித்தார். தொடர்ந்து வந்து தண்டனை வந்து முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக உடனடியாக பொன்முடி சிறைக்கு செல்ல தேவையில்லை என்ற போதும் வந்து மேற்கொண்டு முப்பது நாட்களுக்குள்ளாக இந்த தண்டனை நிறுத்தி வைப்பு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் வந்து உடனடியாக உள்துறை நீதிமன்றத்தில் வந்து சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆஹ் இந்த நிலையில வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அவர் குற்ற வழக்கை தண்டிக்கப்பட்டதுனால அவருடைய பதவி பறி போனதை தொடர்ந்து அவர் வைத்து வந்த உயர்கல்வித்துறை பொறுப்பு வந்து ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட நலத்துறை பொறுப்பை வைத்து வந்த அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டது. இந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை எதிர்த்து பொன்முடி அவர்கள் தரப்புல வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்துல இந்த மேல்முறையீட்டுல வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே போல வந்து இந்த தண்டனையை வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வழக்கு வந்து விரைவில் விசாரணைக்கு வரும் என்ப எதிர்பார்க்கப்படுகிறது.